அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் திமுகவுடைய உதவியால தன்னுடைய பிரதமர் பதவியை தக்க வச்சுக்கிட்டாங்க இந்திரா அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். தோழர் நெடுஞ்செழியனை பெரியார் தமது மேற்பார்வையில் வைத்திருந்து பார்த்தார். அவரால் யார் மீதும் குற்றம் காண முடியும். ஆனால் தோழர் நெடுஞ்செழியனிடம் அவராலும் கூட ஒரு குறையை கூட கண்டறிய முடியவில்லை. அப்படியாப்பட்ட ஒரு நல்ல பணியாளர் நமக்கு கிடைச்சிருக்காருன்னு நெடுஞ்செழியனை பத்தி அண்ணா நற்சான்றிதழ் கொடுத்திருந்தார். அதனாலதான் அண்ணா உயிரோடு இருந்த வரைக்கும் முக்கிய பதவிகள் நெடுஞ்செழியனுக்கு கிடைச்சிச்சு. கட்சி பத்திரிகையோடைய ஆசிரியர் பொறுப்பையும் கொடுத்தாரு அண்ணா. தம்பி வா, தலைமை ஏற்கவா அப்படின்னு அழைச்சி ஒரு முறை பொதுச் செயலாளர் பொறுப்பு கூட கொடுத்தாரு. சட்டமன்றத்திற்கு முதல் முறையாக தேர்வான போது எதிர்க்கட்சி தலைவராக்கி கௌரவப்படுத்தினாரு அண்ணா. ஈ வி கே சம்பத் திமுகவிலிருந்து விலகிய போது அவர் வகித்து வந்த அவைத்தலைவர் பொறுப்பையும் நெடுஞ்செழியனுக்கே கொடுத்தாரு அண்ணா. திமுக அமைச்சரவையிலையும் அண்ணாவுக்கு அடுத்த இடம் நெடுஞ்செழியனுக்கே கிடைச்சிச்சு. ஆக வெவ்வேறு காலகட்டங்கள்ல நெடுஞ்செழியன் வகித்த பதவிகள் அனைத்துமே மூத்தவர் அப்படிங்கிற அந்தஸ்து காரணமா கிடைச்சிச்சு. ஆனா அண்ணாவுடைய மறைவுக்கு பிறகும் அதே நிலை நீடிக்கும் அப்படின்னு நெடுஞ்செழியன் கணிச்சாரு அல்லது எதிர்பார்த்தாரு. அண்ணா இறந்தவுடன் தற்காலிக முதல்வரான போதும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தாரு நெடுஞ்செழியன். ஆனா நிலைமை தலைகீழா மாறி இருந்துச்சு. முதலமைச்சர் பதவிக்கு போட்டி ஏற்பட்ட போது நெடுஞ்செழியனுக்கு முதல் அதிர்ச்சி கிடைச்சிச்சு. அதிருப்தியில இருந்த அவருக்கு தற்போது அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. அதுதான் பொதுச் செயலாளர் பதவி. அமைச்சரவையில இடம்பெறல, மாறா கட்சி பணி மட்டும் முழுமையா செய்ய போறேன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார் நெடுஞ்செழியன். ஆட்சியோட தலைமை கலைஞர் கருணாநிதி இருக்கிறதால கட்சியோட தலைமை தான் வசம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா கட்சியோடைய அதிகாரம் வாய்ந்த பொதுச் செயலாளர் பொறுப்பு கருணாநிதியிடம் இருக்க வேணும் அப்படின்னு கட்சிக்குள்ள பெரும்பான்மை கருத்துக்கள் எழுந்தன. பொதுச் செயலாளர் தேர்தலில் அதிக ஆர்வம் காட்டினார் எம்ஜிஆர். கட்சியுடைய முக்கிய தலைவர்கள் பலரையும் அழைத்து பேசினார். பொதுச் செயலாளருடைய பதவியையும் கருணாநிதி வசமே கொண்டு சேர்ப்பதில் எம்ஜிஆர் தீவிரம் காட்டுறாருங்கிற தகவல் நெடுஞ்செழியனுக்கு கிடைச்சிச்சு. ஆனாலும் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ள தயாரா இல்ல. மாறாக தனக்கான ஆதரவை திரட்டும் முயற்சியில இறங்கினார். அதன் தொடர்ச்சியாக எம்ஜிஆர் தன்னோட கருத்தை வெளியிட்டார். திமுகவுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் கலைஞரே பொதுச் செயலாளரா வரணும்னு விரும்புறாங்க. தனக்கு பெரும்பான்மை இல்லாத நிலையிலும் தன்னுடைய கருத்தை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நாவலர் நெடுஞ்செழியன் சொல்வது அவங்களை கட்டாயப்படுத்துவது போல ஆகும் அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னார். கட்சியோட தலைமை ஒருத்தர்கிட்டையும் ஆட்சியோட தலைமை இன்னொருத்தர்கிட்டையும் இருந்தா காங்கிரஸ் கட்சி எப்படி தமிழ்நாட்டுல சீர்குலைஞ்சு போச்சோ அதே போல திமுகவும் சீர்குலைஞ்சிரும். அதனால இரண்டு பதவிகளுக்கும் ஒருத்தரே இருக்கிறது நல்லதுன்னாரு. தன்னை எதிர்த்து கலைஞர் போட்டியிடுவது அதிர்ச்சியூட்டும் அறிவிப்பு அப்படின்னு சொன்ன நெடுஞ்செழியன் போட்டியில இருந்து விலகும் பேச்சுக்கு இடம் இல்லைன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாரு. ஆக பொதுச் செயலாளர் தேர்தலையும் போட்டி வந்துருச்சு. நிலைமையை சமாளிக்கும் விதமா ஒரு புதிய திட்டம் ஒண்ணு வகுக்கப்பட்டுச்சு. திமுக உருவான போது கட்சிக்கு தலைவர் பதவி கிடையாது, அவைத்தலைவர் பதவி மட்டும்தான். அதுல ஒரு திருத்தத்தை கொண்டு வரலாம்னு முடிவு செஞ்சாங்க. அதனால அவைத்தலைவர்ங்கிற பதவியை தலைவர் அப்படிங்கிற பதவியா மாத்துனாங்க. பொதுச் செயலாளர் நிறைவேற்ற வேண்டிய பணிகளை கழக தலைவருடன் கலந்து பேசி இருவரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அதன் தொடர்ச்சியா திமுகவுடைய முதல் தலைவரா மு கருணாநிதி தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. பொதுச் செயலாளர் பொறுப்பு நாவலர் நெடுஞ்செழியனிடம் வந்து சேர்ந்துச்சு. இருவருக்கும் இடையான மோதல் முடிவுக்கு வந்துச்சு. தலைவரையும் பொதுச் செயலாளரையும் தேர்ந்தெடுத்தாச்சு. அடுத்ததா பொருளாளர் பதவி. ஏற்கனவே பொருளாளராக இருந்த கருணாநிதி அந்த பதவியை எம்ஜிஆருக்கு தரணும்னு தன்னோட விருப்பத்தை தெரிவிச்சாரு. ஆனா அந்த பதவிக்கு போட்டி போட தேவசகாயம் மற்றும் கா செல்வராஜ் ரெண்டு பேரும் விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. மற்ற முக்கிய பதவிகளை போலவே பொருளாளர் பதவிக்கும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்க விரும்பிய கருணாநிதி இந்த இருவரையும் சமாதானம் செய்து போட்டியிலிருந்து விலக செஞ்சாரு. எம்ஜிஆர் பொருளாளராக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். பொதுச் செயலாளரான நெடுஞ்செழியனும் தன்னுடைய அதிருப்திகள் எல்லாத்தையும் மறந்து கலைஞர் கருணாநிதியுடைய அமைச்சரவையில தன்னை இணைச்சுக்கிட்டாரு. நாவலர் நெடுஞ்செழியன் அதிருப்தியில் இருந்த போது கலைஞர் கருணாநிதி அவருக்கு துணை முதல்வர் பதவி தரேன்னு சொன்னாரு. அதை ஏற்காத நெடுஞ்செழியன் தற்போது வெறும் அமைச்சரா பதவியேற்று திருப்தி அடைஞ்சாரு. அண்ணாவுக்கு அடுத்த இடத்துல இருந்தவர் இப்போது கலைஞர் கருணாநிதிக்கு அடுத்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டார். இந்த இடைப்பட்ட காலத்துல தான் காங்கிரஸ் கட்சி இரண்டாக பிளந்துச்சு. இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல திமுகவுடன் அதிக நெருக்கம் காட்டி வந்துச்சு. மைனாரிட்டி அரசாக இருந்த இந்திரா அரசு திமுகவுடைய உதவியால தன்னுடைய ஆட்சியை தக்க வச்சுக்கிச்சு. இந்திரா அரசுடைய முற்போக்கு திட்டங்களுக்கு திமுக அரசு ஆதரவு கொடுக்கும்னு கூறியிருந்தாரு முதலமைச்சர் கருணாநிதி. அதற்கான வாய்ப்பை மன்னர் மானிய ஒழிப்பு மசோதா வழங்குச்சு. ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு இருந்தாரு பிரதமர் இந்திரா. முக்கியமாக வங்கிகளை தேசியமயமாக்கும் விவகாரம் அது காங்கிரஸ் கட்சிக்குள் பலத்த கொந்தளிப்பையும் ஏற்படுத்துச்சு. அடுத்த அதிரடியா மன்னர் மானிய ஒழிப்பு மசோதாவை கொண்டு வந்தாங்க. சமஸ்தானங்கள் அனைத்தும் இந்திய யூனியனுடன் இணைந்ததுக்கு பிறகும் சமஸ்தான மன்னர்களுக்கு மத்திய அரசு பல்வேறு சலுகைகளை வழங்கி இருந்துச்சு. அவற்றில் ஒன்றுதான் மானியம். மன்னர்களின் ஆளுகையில் இருந்த நிலப்பரப்பின் அளவை பொறுத்து சம்பந்தப்பட்ட மன்னர்களுக்கு பெரிய தொகைகளை மானியமாக வழங்கி வந்தது மத்திய அரசு. முன்னாள் மன்னர்கள் முன்னூத்தி இருபது பேர்ல இருநூத்தி எழுபத்தி எட்டு பேருக்கு மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து மானியம் தரப்பட்டு வந்துச்சு. கடந்த இருபது ஆண்டுகள்ல மட்டும் சுமார் நூறு கோடிக்கு மேல மானியமா தரப்பட்டிருந்துச்சு. அதை கொண்டு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தலாம் தானே. அதை தான் இந்திரா காந்தி குறி வச்சாங்க. அமைச்சர் ஒய் பி சவான் கொண்டு வந்த மசோதா மக்களவையில நிறைவேறியது. திமுக உறுப்பினர்கள் மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களிச்சாங்க. ஆனா ஸ்தாபன காங்கிரஸ் தலைவர் காமராஜரோ மசோதாவை எதிர்த்து வாக்களிச்சாரு. மக்களவையில நிறைவேறிய மசோதா மாநிலங்களவையில ஒரே ஒரு வாக்கு வித்தியாசத்துல தோற்று போச்சு. அதனால என்ன, குடியரசுத் தலைவர் மூலம் அவசர ஆணை பிறப்பித்தால் போயிற்று. இதுதான் இந்திராவின் திட்டம். அதன்படியே மன்னர் மானியத்தை ரத்து செய்து ஆணை பிறப்பித்தார் குடியரசுத் தலைவர் வி வி கிரி. குடியரசுத் தலைவருடைய ஆணைக்கு எதிராக குவாலியர், பாட்னா, நபா உள்ளிட்ட சமஸ்தான மன்னர்கள் உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாங்க. பரபரப்பா எதிர்பார்க்கப்பட்ட அந்த வழக்கோட தீர்ப்பு பதினஞ்சு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்னைக்கு வெளியாச்சு. மன்னர்களுக்கு வழங்கப்படும் மானியத்தையும் தனிச்சலுகைகளையும் குடியரசுத் தலைவருடைய அவசர சட்டம் தடுத்து நிறுத்த முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்துச்சு. பொது உடைமையை நோக்கி நகரணும்னு நினைச்ச எல்லாருக்கும் இந்த தீர்ப்பு அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. ஆனாலும் மன்னர் மானிய முறையை ஒழிக்கணும் அப்படின்னு கருணாநிதி அவங்களும் இந்திரா காந்தி அவங்களும் முடிவு செஞ்சாங்க. அதை தான் இந்திரா காந்தியும் தன்னுடைய கருத்தா மக்களவையில பதிவு செஞ்சிருந்தாரு. உண்மையிலேயே உச்சநீதிமன்றத்துடைய தலையீட்டை தன்னுடைய ஆட்சிக்கு எழுந்திருக்கும் சவாலாகவே கருதுனாங்க இந்திரா காந்தி. நீதிமன்றமா நாடாளுமன்றமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருப்பதாக நினைச்சாங்க. அதே சமயம் மைனாரிட்டி அரசாக தொடர்ந்து நீடிப்பதிலையும் அவங்களுக்கு ஆர்வம் இல்லை. எல்லாத்துக்கும் தீர்வா மக்களவையை கலைச்சிட்டு மீண்டும் தேர்தல் சந்திக்க தயாரானாங்க இந்திரா காந்தி. அதன்படியே இருபத்தி எட்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அன்னைக்கு மக்களவை கலைக்கப்பட்டுச்சு, தேர்தல் அறிவிக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்துல தமிழகத்திலேயே ஒரு பரபரப்பு என்னன்னா, மக்களவை தேர்தலோடு சேர்த்து தமிழக சட்டமன்ற தேர்தலும் நடத்தப்படும் அப்படிங்கிற அவதூறு தான். அந்த செய்தியை உறுதி செய்வது போலவே கலைஞர் கருணாநிதி அவங்க டெல்லி சென்று இந்திரா காந்தியை சந்திச்சு பேசியிருந்தாங்க. தமிழக சட்டமன்றத்தை கலைப்பது தொடர்பா பிரதமர்கிட்ட பேசுனீங்களான்னு கருணாநிதி கிட்ட கேட்கிறப்ப, இது திமுக முடிவு செய்ய வேண்டிய பிரச்சனை, இதில் பிரதமருடன் ஆலோசிக்க எந்த அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாரு கருணாநிதி. இந்திரா காந்தியும் எந்த ஆலோசனையும் வழங்கல அப்படிங்கிறதையும் சேர்த்து சொன்னாரு கலைஞர் கருணாநிதி. திமுகவுடைய செயற்குழு பொதுக்குழுக்கள் கூடின. அதன் தொடர்ச்சியாக தமிழக சட்டமன்றத்தை கலைப்பதற்கு பரிந்துரை செய்தது திமுக. பொது உடைமை, மதசார்பற்ற கொள்கைகளை செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்த மக்களிடமிருந்து புதிய கட்டளையை பெற முடிவு செய்திருப்பதாக அறிவிச்சாரு முதலமைச்சர் கருணாநிதி. ஆட்சிக்கான பதவிக்காலம் நிறைவடைய இன்னும் ஓராண்டு காலம் எஞ்சியிருந்த நிலையில் அதிரடி முடிவு எடுத்தது திமுக. திமுகவோட அணி அமைக்க இந்திரா தலைமையிலான காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, பிரஜா சோசியலிஸ்ட் கட்சி, தமிழரசு கழகம், முஸ்லீம் லீக் மற்றும் ஃபார்வர்டு பிளாக் ஆகிய ஆறு கட்சிகளும் தயாராயிட்டு இருந்துச்சு. தமிழக அரசியல் வரலாறு அப்படிங்கிற இந்த தொடரும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.